அனைவருக்கும் வணக்கம். சாம்பார் பொடி அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சாம்பார் பொடி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம உடனே எங்கே ஓடுறோம்? கடைக்கு போய் ஒரு சாம்பார் பொடி பேக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக நம்மளோட வேலையை முடிச்சிடுறோம். ஆனால் அதை வீட்டிலையே தயார் பண்ணி நம்ம வந்துட்டு சாம்பார் செய்கிறது தான் ரொம்ப ஆரோக்கியமானது. அது இல்லாமல் பணமும் அதிகமான செலவாகாது. இப்போ ஒரு பேக்கெட் வந்துட்டு 10 ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கே நம்ம ஒரு 6 பேக்கெட்லேருந்து 7 பேக்கெட் வரைக்கும் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் இதே செலவை நம்ம ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கிற சாம்பார் பொடி ஒரு 6 மாதத்துக்கோ ஒரு 3 மாதத்துக்கோ நம்மளுக்கு கண்டிப்பாக சாம்பார் பொடி வரும். அதனால் வீட்டிலையே தயார் செஞ்ச அந்த சாம்பார் பொடியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப வந்துட்டு ஈஸியான ஒரு பொடி. நம்ம வந்து மிக்சியிலே கூட அரைச்சி வச்சுக்கலாம், அப்பப்போ கூட அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்துட்டு மொத்தமாக அரைச்சி ஒரு 3 மாதத்துக்கோ இல்லை ஒரு 6 மாதத்துக்கோ யூஸ் பண்ணும்போது நம்ம வருஷத்துக்கே ஒரு ரெண்டு தடவை தான் நம்ம இந்த பொடியை அரைக்கிற மாதிரி வரும். அதனால் ஒரு தடவை கஷ்டப்பட்டாலும் ஒரு 6 மாதத்துக்கு நம்மளுக்கு வந்து இந்த பொடி நிரந்தரமாக வரும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம கடையில் போய் அப்பப்போ வாங்கணும் அப்படின்ற பண செலவும் வந்துட்டு கம்மியாகும். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்ப்போம். துவரம்பருப்பு 100 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், மிளகாய் வற்றல் 1/4 கிலோ. உங்களோட உரப்புக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே உரப்பு வேணும், இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் அதிகமான உரப்பு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு 100-150 மிளகாய் வந்து ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 தேக்கரண்டி, மல்லின்றது தனியா காய்ந்த மல்லி 1/2 கிலோ, மிளகு 20 கிராம், ஜீரகம் 20 கிராம், வெந்தயம் 5 கிராம், பெருங்காயத்தூள் உங்களோட தேவைக்கேற்ப. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், ஏதாவது வாசத்துக்கு தான் போடுறோம். அதிகமாக போட்டுட்டிங்கன்னா ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் வெந்தயம் போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி பெருங்காயத்தூள் வந்துட்டு இந்த கட்டி பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம ஒரு பாதி அளவுக்கு கூட இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு அஜீரண கோளாறு இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் பருப்பு வகைகள் அதிகமாக சேர்க்கறதுனால கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு ஒரு நெஞ்ச கரிக்கிற ஒரு ஃபீலிங்கோ இல்லை வந்து வாயு தொல்லையோ நம்மளுக்கு வரும். அதனால் பெருங்காயத்தூள் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு மணமும் நம்மளுக்கு கொடுக்கும் சாம்பார். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதோட செய்முறையை பார்ப்போம். மேலே சொன்ன அத்தனை பொருட்களையும் ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் காய வச்சுக்கோங்க. எடுத்து மிதமான தீயில் வறுக்கணும். வறுத்த பிறகு மிக்சியில் போட்டு இல்லையோ மிஷினில் கொடுத்தோ நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு வாசனைக்கு வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கும் போது சிம்மில் வச்சு லைட்டான தீயில தான் வறுக்கணும். கண்டிப்பாக துவரம்பருப்போ கடலைப்பருப்போ கருகிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து நீங்கள் சாம்பார் பொடியை அரைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு சாம்பாரோட டேஸ்ட்டே மாறி போயிடும்.
அது மாதிரி ஏதாச்சும் தீஞ்சு போயிடுச்சு இல்லை கருகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, போனால் போயிட்டு போகுது, முதல் தடவை தான். அதனால் நீங்கள் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு தாளிக்கும் போது ஒரு 2-3 எடுத்து அதை யூஸ் பண்ணிடுங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணி சாம்பார் பொடியை தயவுசெய்து அரைக்காதீங்க. இந்த மாதிரி தயார் செய்கிற அந்த சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வைக்கும்போது அப்படியே ரொம்ப கமகமன்னு ரொம்ப மணமாக இருக்கும். அதே மாதிரி சுவையும் வந்துட்டு ஒரு பங்கு நம்ம கடையில் வாங்கி வைக்கிற அந்த சாம்பார் பொடியை விட இந்த சாம்பார் பொடி கண்டிப்பான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவை தான் நம்ம வந்துட்டு ஒரு பொடியாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்குமே ஒரு மன நிறைவு ஏற்படும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் வந்துட்டு வறுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மிதமான தீயில வச்சு தான் இந்த பருப்புகள் அத்தனையுமே வந்துட்டு நம்ம வறுக்கணும். கருகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட சாம்பார் பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் சிம்மில் வச்சு எப்பொழுதும் போல் ரொம்ப கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் டைம் எடுத்து நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம வறுத்து எடுத்து அதை மிக்சியிலேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட சாம்பார் சுவை மிக்கதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சுவை பிடிக்கும்னு நம்புகிறோம். மேலும் இது போன்ற ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.